நம்ம ராமையா மஹால் தூத்துக்குடியில புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு ஜனவரி ஆறு வரைக்கும் பிரம்மாண்டமான கேரளா தேக்கு மர பர்னிச்சர் மேளா போட்டிருக்காங்க. செம டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பர்னிச்சர்ஸையும் அங்கேயே வாங்கிடலாம்.
தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் ஈரோடு மற்றும் நாமக்கல்லில் நடைபெறும் கலைத் திருவிழாவில் பங்கேற்கும் மாணவ மாணவியர் செல்லும் பேருந்துகளை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கொடியசைத்து வழியனுப்பி வைத்தார். தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான கலை திருவிழா ஈரோடு மற்றும் நாமக்கல்லில் நடைபெறுகிறது. இக்கலை திருவிழா ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவர்களுக்கு ஈரோட்டிலும், பதினொன்னாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவர்களுக்கு நாமக்கல்லிலும் நடைபெறுகிறது. இதில் இலக்கிய நாடகம், நாட்டுப்புற நடனம், நாட்டுப்புற பாடல், பரதநாட்டியம், பறை, இசை, மிருதங்கம், வயலின், வில்லுப்பாட்டு, பம்பை, உருமி, உடுக்கை, களிமண் சிற்பம், கீபோர்டு, செவ்வியல் இசை, டிரம்ஸ், தனிநபர் நடிப்பு, பலகுரல், தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புல்லாங்குழல் போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெறுகின்றன. இக்கலை திருவிழாவில் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர் முன்னூற்றி எண்பத்தி எட்டு பேர் கலந்து பங்கேற்கின்றனர். இதில் மாணவியர் முன்னூற்றி எட்டு பேரும் மாணவர்கள் எண்பது பேரும் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்த உள்ளனர். இந்த கலை திருவிழாவில் பங்கு கொள்வதற்காக தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்தில் இருந்து இரண்டு பேருந்துகளில் மாணவ மாணவியர்கள் புறப்பட்டு சென்றனர். அப்பொழுது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கணேசமூர்த்தி தலைமை வகித்து மாணவ மாணவிகள் புறப்பட்டு செல்லும் பேருந்துகளை கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார். இதில் உதவி திட்ட அலுவலர் முனியசாமி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட கல்வி அலுவலர் கண்ணன், புள்ளியியல் ஆய்வாளர் நாகராஜன், ஒருங்கிணைப்பாளர் அனிதா, சாமுவேல் ஜான்சன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
புத்தாண்டு பொங்கல்லாம் வந்தாச்சு, நம்ம வீட்டை அழகுபடுத்த என்ன வாங்கலாம்?
முதல்ல பர்னிச்சர் வாங்குவோம். நம்ம ராமையா மஹால் தூத்துக்குடியில புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு ஜனவரி ஆறு வரைக்கும் பிரம்மாண்டமான கேரளா தேக்கு மர பர்னிச்சர் மேளா போட்டிருக்காங்க. செம டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பர்னிச்சர்ஸையும் அங்கேயே வாங்கிடலாம்.